Hello students, welcome to our channel மாணவன் ஆசிரியர். இந்த உடல் நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் நாளை தினம் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்று முன்பு கல்வித்துறை ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சிங்கன்னா ஸோ உடனுக்குடன் school college holiday official notification வரும். ஸோ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் முப்பத்தெட்டு மாவட்டங்கள் இருக்குது. இந்த முப்பத்தெட்டு மாவட்டங்களில் குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா நாளை எந்த மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி அப்டேட்டை சற்று முன்பு வந்து பார்த்தீங்கன்னா கல்வித்துறை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அப்டேட் பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காத மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. அப்போ தான் பப்ளிக் எக்ஸாமினேஷனுக்கான important update, paper presentation, school school holiday update எல்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நாளைக்கு வந்து எந்த மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அதை மாசி மகா திருவிழாவை முன்னிட்டு தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு நாளை பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா உள்ளூர் விடுமுறை என அறிவித்து மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ளூர் விடுமுறை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகம் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை கொடுப்பாங்க. இதில் மெயினாக எப்போவுமே சாட்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ் ஹாலிடே கொடுத்துருவாங்க. இன்னும் ஒரு சில மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே வைப்பாங்க. அந்த பப்ளிக் எக்ஸாமினேஷன் ஹாலிடே போனதுக்கப்புறம் அந்த இதர நாட்களை வந்து பார்த்தீங்கன்னா காம்பன்சேட் பண்ணுறதுக்கோசரம் வந்து பார்த்தீங்கன்னா வைப்பாங்க. ஸோ அப்படி வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு மட்டும் தஞ்சாவூர் மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கு பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கான செய்முறை தேர்வுகள் வந்து நடக்குது. ஸோ பத்தாம் வகுப்பு பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கு இந்த விடுமுறை பொருந்தாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான வெளியான ஒரு அப்டேட்டு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் மறக்காத உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. உடனுக்குடன் அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத நம்ம வாட்ஸ்அப் குரூப் டெலிகிராம் ஜாயின் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது. Thank you.